ஆன்மீக இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிராமி. இன்றைய Aanmeega thedal யூடியூப் சேனலில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைவ சமயத்தவரால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கலிக்கம்ப நாயனார் அவர்களை பற்றின வாழ்க்கை வரலாறு தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தை காக்கக்கூடிய பரம்பொருளான சிவபெருமானை போற்றும் சிவனடியார்களுக்கு மிகவும் விருப்பமான ஊர்களில் ஒரு ஊர் என்ன அப்படின்னா பெண்ணாகடம். இந்த பெண்ணாகடத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிட்டே போகலாம். இறைவன் சம்பந்தருக்கு முத்துச்சிவிகை வழங்கிய ஊர், ரிஷப முத்திரையை அப்பருக்கு பொறித்த ஊர், சிவஞான போதம் என்னும் அற்புதமான நூலை எழுதிய மெய்கண்ட தேவரின் தந்தையார் அவதரித்த ஊர். இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்ற பெண்ணாகடத்தில் kalikamar அப்படிங்கிற ஒரு சிவனடியார் வணிகர் குலத்தில் அவதரிக்கிறார். இந்த கலிக்கம்ப நாயனாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு சிவனடியார்களுக்கும் ஒவ்வொரு பண்புகள் இருக்கிறதா நம்ம Aanmeega thedal யூடியூப் சேனலில் நம்ம வரிசையாக பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் கலிக்கம்ப நாயனாருக்கு உள்ள சிறப்பு பண்புகள் என்ன, சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தம் இல்லம் தேடி நாடி வருகின்ற சிவனடியார்களின் பாதங்களை கழுவி சுத்தம் செய்த பின்னரே அவர்களுக்கு அமுது படைப்பார். எப்பொழுதுமே இதை ஒரு குறிக்கோளாக வச்சுக்கிட்டு இருக்கிறவர் தான் நம்ம கலிக்கம்ப நாயனார். எம்பெருமானின் மீது அளவற்ற அன்பு கொண்ட அவர் திருத்தூங்கானை மாடம் அப்படிங்கிற ஒரு திருக்கோவிலில் திருத்தொண்டு புரிந்து அந்த கோவிலில் உள்ள சிவபெருமானின் பாதத்தை கழுவி சுத்தம் செய்த பின்னரே அவரும் சாப்பிடுவார். இப்போ நமக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள சார்ந்தவங்களையும் நமக்கு பிடிக்கும் இல்லைங்களா? அதுபோல தான் சிவபெருமானை வழிபடுகின்ற அடியார்கள் மேல் அளவற்ற அன்பு வைத்து அவர்களை அன்புடன் தனது இல்லத்திற்கு அழைத்து வந்து உயர்தரமான உணவுகளை அவர்களுக்கு படைப்பார். நெய், பால், தயிர், தேன், கனி இது போன்ற பல வகையான உயர்தர உணவுகளை கொண்டு அவர்களுக்கு அமுது செய்வார். அதோடு மட்டுமில்ல, அடியார்கள் யாராவது திருத்தொண்டு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான பொன் பொருட்கள் இதையும் கூட மகிழ்ச்சியாக வழங்குவார். அவருடைய இல்லத்திலே வேல்மார்பன் அப்படிங்கிற ஒருத்தர் வேலையாளாக இருந்துட்டுருக்கார். இந்த வணிகர்களை பார்ப்பது, அவர்கள் கொடுத்த பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வர்றது, அதற்கான தொகையை பெறுவது, வெளியூர்களிலிருந்து பொருட்களை வாங்கி வருவது, சிவனடியார்களுக்கு அமுது படைப்பது, இது போன்ற பல வகையான வேலைகளை சலிப்பின்றி செய்து வந்துட்டு இருக்கிறவர் அந்த வேலையாள். கலிக்கம்பரோட மனைவியாரும் கணவருக்கு ஏற்ற வகையில சிவபெருமானுக்கு சிவதொண்டு புரிந்து சிவனடியார்களுக்கும் சிவதொண்டு புரிந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இருவரும் நமசிவாய அப்படிங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை எந்த நேரமும் உச்சரித்த வண்ணமே இருப்பாங்க. சிவபெருமான் எப்பொழுதும் போல தம் அடியாரை சோதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டார்.
வேல்மார்பனுடைய தந்தையாரிடமிருந்து ஒரு ஓலை வருது. வேல்மார்பனை ஊருக்கு அனுப்பும்படி அந்த ஓலையில எழுதியிருக்கு. அவன் இல்லாமல் ஒரு வேலையும் நகராது இல்லையா? அதனால அந்த அளவுக்கு அவர் ஒரு சிறந்த ஒரு வேலையாள். அதை நினச்சி கலிக்கம்பர் வந்து வேதனைப்படுறார். நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக வேறு ஒரு ஆளையும் வேலைக்கு வச்சுட்டாங்க. எப்பொழுதும் போல கலிக்கம்பர் சிவபூஜைக்காக அடியார்களை எல்லாம் அழைத்திருந்தார். இந்த முறை அடியார்களோட எண்ணிக்கை அதிகமாகவே இருந்துச்சு. இருந்தாலும் எந்த விதமான தயக்கமும் இன்றி கலிக்கம்பரும் அவருடைய மனைவியாரும் திருத்தொண்டு புரியறதுக்கு தயாராக இருந்தாங்க. கலிக்கம்பரோட பண்புகள் அப்படின்னு நான் என்ன சொன்னேன், அவருடைய இல்லத்துக்கு வரக்கூடிய எந்த ஒரு சிவனடியார்களாக இருந்தாலும் வேறுபாடு பார்க்காம பாத பூஜை செய்து உபசரித்து அமுது கொடுக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அவர் இதில் எந்த விதமான பாகுபாடும் பார்க்கறது இல்லை. இந்த இடத்துல தான் சிவபெருமான் தன்னுடைய சோதனையை காட்டுறார். எப்பொழுதுமே யார் என்ன செஞ்சிட்ருக்கிறாங்களோ அதிலிருந்து தான் ஒரு படி சோதிக்க ஆரம்பிப்பார். அந்த வகையில் கலிக்கம்பருக்கு ஒரு சோதனையை கொண்டு வரார் சிவபெருமான். கலிக்கம்பருடைய மனைவி ஒவ்வொரு சிவனடியார்களுக்கா பாத பூஜை செய்கிறதுக்கு நீர் ஊற்றிட்டே வராங்க. அதே சமயத்தில் கலிக்கம்பர் அவர்களுக்கு பாத பூஜை செய்து கொண்டே வருகிறார். பின்னாடியே வந்துட்டு இருக்கிறார். ஒவ்வொரு அடியாருக்கா இப்படி பாத பூஜை செய்து கொண்டு வந்திருக்கும் போது ஒரே ஒரு அடியார்கிட்ட மட்டும் அந்த அம்மா தண்ணீர் ஊற்றாம அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கலிக்கம்பர் நிமிர்ந்து பார்க்குறார். பார்த்தா இவர் வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்து நின்று போனார் இல்லையா ஒரு வேலையாள், அவர் தான் திருநீர் பூசிக்கொண்டு இன்று சிவனடியாராகவே வந்து நிற்கிறார். அதனால அந்த அம்மா தண்ணீர் ஊற்றாம அப்படியே நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை கண்டும் காணாமல் kalikamar என்ன பண்றார், தொடர்ந்து பாத பூஜை செய்யறதுக்காக அவரது பாதங்களை பற்றினார். ஆனால் அவருடைய மனைவிக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவ்வளோ நாள் நம்ம சொன்ன வேலையெல்லாம் கேட்டுக்கிட்டு நமக்கு கீழே வேலை செஞ்ச ஒரு வேலையாள் இன்னைக்கு சிவனடியாரா மாறினதுனால நாம இவருடைய காலுக்கு பாத பூஜை செய்யணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு ரொம்ப யோசிச்சு அப்படியே நின்றுட்டே இருக்கிறாங்க. அந்த வேலையாளா இருந்தவரை எப்படி சிவபெருமான் ஆட்கொண்டாரோ, அவர் எந்த அளவுக்கு சிவபெருமான் மீது பக்தி செலுத்தினாரோ அதெல்லாம் இந்த அம்மாவுக்கு தெரியாது. அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது இவருக்கு கீழே வேலை செஞ்சவங்க இன்னைக்கு வந்து நின்னா நம்ம வந்து இதெல்லாம் செய்யணுமா அப்படிங்கிறது மட்டும்தான். கலிக்கம்பர் தன்னுடைய கொள்கையில மாறாம தன்னுடைய மனைவியாரை பாக்குறாங்க. தன்னுடைய மனைவியாருக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனா அவர்களுடைய மனைவியோட மனம் அதை ஏற்க மறுக்குது. சிவகோலத்துல யார் வந்தாலும் அவருடைய திருவடிகளையும் திருப்பாதங்களையும் கழுவுறது தான் நம்ம பணி. இப்படி தான் நாம வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல பாகுபாடு அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இது எம்பெருமானை அவமானப்படுத்துகிற செயல். இப்படிப்பட்ட செயலை செய்பவர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படும்லாம் சொல்லி பார்க்குறார். ஆனால் அந்த அம்மா தயங்கியே நிற்கிறாங்க. சொல்லி சொல்லி பார்த்தார், அந்த அம்மா கேட்கல. உடனே அவருக்கு ரொம்ப கோபம் வருது. தயங்கிய தன்னுடைய மனைவியை ஒரு வெட்டருவாள் கொண்டு அவரது வலது கரத்தை துண்டாக்கிட்டார். சிவபெருமானுடைய அடியார்கள் எல்லாருமே தன்னுடைய கொள்கையிலிருந்து சிறிதும் தவறாதவர்கள் இல்லைங்களா?
தலை அப்படின்றது எதுக்கு இருக்குது அப்படின்னா சிவபெருமானை வணங்குறதுக்காக தான் தலை இருக்குது. கை எதுக்கு இருக்குது? தொழுறத்துக்காகவும் இது போல் சேவை செய்கிறதுக்காகவும் தான் இருக்குது. கால்கள் எதுக்காக இருக்குது? தொடர்ந்து சிவபெருமானுடைய திருவடிகளை தேடி திரிகிறதுக்காக தான் கால்கள் இருக்குது. இந்த வாய் எதுக்கு இருக்குது? அவரை எப்பொழுதும் போற்றி வாழ்த்துறதுக்காக தான் இந்த வாய் இருக்குது. நினைக்கத்தான் இந்த மட நெஞ்சம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கல்ல, அது போல தான் இவங்க கரம் அப்படிங்கிறது எதற்காக இருக்குது? சிவபெருமானுடைய அடியார்களுக்கு தொண்டு செய்கிறதுக்காக தான் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு தவறும் போது, அவர்களுக்கு செய்ய தயங்கும் போது எதற்காக இந்த கரம் இருக்கணும் அப்படின்றத வைராக்கியம் கொண்டு அந்த கரத்தை துண்டிச்சிடுறார். இதை பார்த்த சிவனடியார்கள் எல்லோரும் அதிர்ந்து போயிட்டாங்க. சில பேர் கண்ணை மூடி காதை பொத்திட்டு நமசிவாய என்ற பஞ்சாட்சரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவர் கொஞ்சம் கூட தயங்காமல் அதை பற்றி எந்த யோசனையும் இல்லாமல் தன்னுடைய பணியை தொடர ஆரம்பிக்கிறார். பாத பூஜையை தொடர்றார். இதை கண்ட எம்பெருமான் தன்னுடைய சோதனை தீயை அகற்றி கருணை கடலாய் மாறி தன்னுடைய பேரருள் கொண்டு ஒரு பேரொளி எழச் செய்கிறார். ஜோதி ரூபமா அப்படியே காட்சி தரார். அன்பரே, என் மேலுள்ள பக்தியால் மனைவியாரின் கரத்தை துண்டித்தாய், உன் திருத்தொண்டின் மகிமையை உணர்த்தவே இந்த திருவிளையாடலை யான் புரிந்தோம் அப்படின்னு சொல்லி வெட்டுண்ட கரத்தை துண்டிக்கப்பட்ட இடத்திலேயே சேர்த்து திருவிளையாடலை முடிச்சுக்கிறார். சிவபெருமான் சோதனைத்தான் செய்வாரே தவிர இறுதியில் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல முடிவே ஏற்படும். இறைவனுடைய இந்த திருக்கருணையை நேரிலே கண்ட kalikamar மகிழ்ச்சியில என்ன பண்றதுனே தெரியாம திக்குமுக்காடி அப்படியே பிரமிச்சு நிற்கிறார். இந்த கலிக்கம்ப நாயனார் தொடர்ந்து தன்னுடைய திருப்பணிகளை செய்து எம்பெருமானின் திருவடியை பற்றார். இவரை கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில குறிப்பிடுகிறார். இந்த கலிக்கம்பர் நாயனார் அவர்களுடைய குரு பூஜை தை மாதம் ரேவதி நட்சத்திரம், அவதார ஸ்தலம் பெண்ணாகடம், முக்தி ஸ்தலம் பெண்ணாகடம். இன்றைய ஆன்மீக தேடல் யூடியூப் சேனலில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கலிக்கம்ப நாயனார் அவர்களை பற்றின வாழ்க்கை வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மற்றும் ஒரு பதிவில் மற்றும் ஒரு நாயன்மாரை பற்றி சிந்திப்போம். தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாறை தெரிந்து கொள்ள ஆன்மீக தேடல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.